வணக்கம் மக்களே, நான் நமது ஊரில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள ஸ்லிம் சிவகாசி பற்றி எல்லோருமே ஒரு ஒரு கேள்விக்கணைகள் தொட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்ன என்னன்னு. அது பற்றிய விளக்கம் தரதான் உங்கள் முன்னாடி தோன்றியிருக்கோம். நாங்கள் தான் இந்த ஸ்லிம் சிவகாசி அப்படிங்கிற வெயிட் லாஸ் செக்ஷன் ஆரம்பிச்சிருக்கோம். எங்கே ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, திருத்தங்கல்ல, அதாவது விருதுநகர்லேருந்து சிவகாசி போகிற ரோட்டில் திருத்தங்கல்ல ஆரம்பிச்சிருக்கோம். இது நீங்கள் இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்து காளியம்மன் கோவில் ஸ்டாப்ஸு. இதோட அப்ராக்சிமேட், அதாவது கரெக்டான அட்ரஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கலைமகள் பள்ளிக்கூடத்துக்கு எதுக்க. நீங்கள் பஸ் ஸ்டாப்ல இருந்து இறங்கினாலும் சரி, ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினாலும் சரி, இது நீங்கள் நடந்து வர்ற தூரம்தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ரொம்ப ரொம்ப கிட்டத்தில். கலைமகள் பள்ளிக்கூடம்னு கேட்டால் ஒரு சின்ன பிள்ளை கூட உங்களை கையில் பிடிச்சு கொண்டு வந்து விட்டுரும். அந்த மாதிரி ஒரு மெயினான இடத்துல தான் நம்ம ஸ்லிம் சிவகாசி அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து சிவகாசி மக்களுக்கு மட்டும் கிடையாது, விருதுநகர் மாவட்ட மக்களுக்கே ஒரு கிஃப்ட் மாதிரி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சயின்டிஃபிக் எடை குறைக்கிற ஒரு செக்ஷன் அப்படிங்கிறது நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் நம்ம திருத்தங்கல்ல மட்டும்தான் இருக்குது. மற்றபடி ஜிம்மு, கூல்ட்ரிங்க்ஸ் வச்சு எடை குறைக்கிறது எல்லா இடங்கள்லையும் இருக்குது. ஆனால் எந்த வித சைடு எஃபெக்டும் இல்லாத ஒரு சயின்டிஃபிக் முறையில் எடை குறைப்பு அப்படிங்கிறது நம்ம திருத்தங்கல்ல ஸ்லிம் சிவகாசியில் மட்டும்தான் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த நீங்கள் இதே ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா மதுரை அல்லது கோயம்புத்தூர் இங்கே போகணும், அதை அடுத்து சென்னை போகணும். ஆனால் உங்களுக்கு இதை மிக மிக அருகில் மிக குறைந்த கட்டணத்தில் அங்கெல்லாம் செலவு பண்ணுறதுல பாதியில் கொண்டு வந்திருக்கோம். எப்படி உங்களால் மட்டும் இது சாத்தியம் அப்படின்னு கேட்டால், நாங்கள் வந்து எங்களோட ஓன் பில்டிங்கில் வச்சுருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால நாங்களே இதை மெயின்டைன் பண்ணுறோம். குடும்ப நபர்களே வந்து மெயின்டைன் பண்ணுறோம். தெரப்பிஸ்ட் மட்டும், ஒரே ஒரு தெரப்பிஸ்ட் மட்டும் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது வளர வளர நம்மளோட செக்ஷன்ஸும் நம்மளுடைய ஸ்லிம் சிவகாசிங்கிறதும் பெருசாகும். ஆனால் இப்போ நம்ம சொந்த பில்டிங்லேயே நமது பார்லரில் இன்னொரு பார்ட்டாக இதை இணைச்சிருக்கோம். ஸோ நமது பார்லரோட இது செயல்படுறதுனால வாடகை அப்படிங்கிறது வந்து நம்ம பெருசாக வெளியே கொடுக்கறதில்ல. அதனால் வந்து இது மிக குறைந்த கட்டணத்தில் கிடைக்குது. இன்னொரு விஷயம் வந்து, இதை ஏன் நான் எடுத்து செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோட எடை குறைப்புக்காக மதுரை அப்படிங்கிற ஒரு செக்ஸ் லாங் ட்ராவல் பண்ணி எடை குறைப்பு எடுத்துக்கொள்ளும் போது வந்து பார்த்திங்கன்னா, அவங்க என்னோட டோட்டல் பாடியிலையும் உள்ள எல்லாம் பார்த்துட்டு என்னோட ஐடியல் வெயிட் கொண்டு வர்றதுக்கு அவங்க கேட்ட தொகை அப்படிங்கிறது ஒரு பெரிய தொகையாக இருந்தது. ஸோ நான் இங்கேருந்து மதுரை அலைஞ்சும் பெரிய தொகையை செலவிட வேண்டி இருந்ததுனால நான் வந்து குறைவான கட்டணத்தில் நம்ம மக்களுக்கும் இது கிடைக்கணும், நம்மளும் உடம்பு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால என்னோட வெயிட் லாஸ் ஜேர்னியே என்னோட சென்டரில் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி நான் இந்த சென்டரை ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். எனக்காக மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்காகவும் தான். நீங்கள் எல்லாரும் என்ன மாதிரியே வந்து குறைவான கட்டணத்தில் வெயிட் லாஸ் பண்ணணும். என்ன மாதிரி கஷ்டப்படுற பெண்களுக்கெலாம் இது ஒரு உறுதுணையாக இருக்கணும், தன்னம்பிக்கையை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எல்லோரும் எனக்கு முழு ஒத்துழைப்பு தருவீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.